வணக்கம், welcome to gaja's kitchen. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி மேங்கோ மில்க் ஷேக் தான் பார்க்க போகிறோம். இந்த மில்க் ஷேக் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணலாம். நம்ம கடையெல்லாம் வந்து ரொம்ப காசு கொடுத்து வாங்குறோம் பாருங்களேன். நம்ம ஈஸியாக சிம்பிளாக வீட்டிலே செய்து சாப்பிட்லாம் அந்த மில்க் ஷேக்கு. இப்போ நல்லா வெயில் காலத்துக்கு இந்த மாதிரி செய்து சாப்பிட்டிங்கன்னா உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சியாக இருக்கும் உங்களுக்கு. இப்போ இந்த ரெசிபி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்திட்டு பாருங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வரும். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், நான் இந்த மில்க் ஷேக் செய்யறதுக்கு ஒரு மாம்பழம் எடுத்து நல்லா பெரிய மாம்பழமாக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இதை கட் பண்ணி அதில் உள்ள இருக்க பல்பெல்லாம் எடுத்துக்கலாம் நம்ம. பாருங்கள், கட் பண்ணிட்டோம் பாருங்கள். கொஞ்சம் வந்து மில்க் ஷேக் போட எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சம் வந்து இதுமாரி டெக்கரேஷன் போகிறதுக்கு கட் பண்ணி வச்சுருக்கேன். கொஞ்சம் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கேன். மேங்கோ ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன். நீங்கள் வெண்ணிலா ஐஸ்கிரீம் கூட எடுத்துக்கலாம் நீங்கள். நான் மேங்கோ ஐஸ்கிரீம் வச்சுருக்கேன். கொஞ்சமாக பால், ஒரு ஒரு ஒன்றரை கிளாஸ் பால் இருக்கும், எடுத்து காய்ச்சி ஆற வச்சு வச்சுருக்கேன். வெண்ணிலா ஐஸ்கிரீம் கொஞ்சம் வச்சுருக்கிறேன் நான். பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்சு ம ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்துருக்கேன் நான். இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்க மாம்பழம்லாம் எடுத்து போட்டுக்கலாம். இப்போ சர்க்கரை எடுத்து போட்டுக்கலாம். சர்க்கரை வந்து உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவையோ அந்த அளவுக்கு எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மேங்கோ ஐஸ்கிரீம் போட்டுக்கலாம். ஏன்னா ஐஸ்கிரீமும் ஸ்வீட்டாக இருக்கும், மாம்பழமும் ஸ்வீட்டாக இருக்கும். அதனால் பார்த்து இப்போ சர்க்கரை வந்து பார்த்து போட்டுக்குங்க. இப்போ பால் ஊற்றிக்கலாம். ந பால் வந்து நல்லா காய்ச்சி ஆற வச்ச பால் ஊற்றுங்க. நல்லா சில்லுன்னு இருக்கிற பால் ஊற்றுங்க. அப்போ தான் வந்து ஜூஸ் வந்து நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்துட்டேன் பாருங்கள். நல்லா மசியாக அரைச்சிக்குங்க. இப்போ ஒரு கிளாஸ் ஜார் எடுத்து வச்சுருக்கேன் நான். இதில் வந்து ரோஸ் எசன்ஸ் வந்து அப்படியே லைட்டாக அழகுக்கோசரம் அப்படியே ஊற்றிக்கலாம். இப்போ ஆப்ஷன் தான் ரோஸ் எசன்ஸ். ஆனால் இப்படி ஊற்றுனீங்கன்னா பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் உங்களுக்கு. இதுலேயே ஸ்வீட் இருக்குங்க. அதனால் நீங்கள் வந்து சர்க்கரையை பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நம்ம துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுருோம் பாருங்களா மாம்பழம், அதை எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு பார்த்து போட்டுக்குங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்களா மேங்கோ ஜூஸ், அது ஊற்றிக்கலாம். இப்போ இதுக்கு மேலே வந்து ஐஸ்கிரீம் கொஞ்சம் வச்சுக்கலாம். வெண்ணிலா ஐஸ்கிரீம் கொஞ்சம் வச்சுக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க மேங்கோ எடுத்து போட்டுக்கலாம்.
இப்போ இதுக்கு மேலே நட்ஸு, இதுவும் ஆப்ஷன் தான், ஆனால் போட்டால் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. நீங்கள் எந்த நட்ஸ் வேணால் போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பிஸ்தாவும் வால்நட்ஸும் கொஞ்சம் கட் பண்ணி வச்சுருக்கேன் நான். இப்போ இதுக்கு மேலே இன்னும் மீதி இருக்க ஜூஸ் எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ இது இதுக்கு மேலே மறுபடியும் வெண்ணிலா ஐஸ்கிரீம் வச்சுக்கலாம். இப்போ மேலே ரோஸ் சிரப்பு வந்து அழகுக்கொசரம் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். இப்போ இந்த மாதிரி ஊற்றிக்குங்க. பார்க்கறதுக்கு அழகாக இருக்கும் நல்லா. பார்க்கறதுக்கு மட்டும் இல்லைங்க, சாப்பிடவும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இது. நீங்கள் கடையெல்லாம் வாங்க போனால் ரொம்ப காஸ்ட்லியாக இருக்கும் இது. அதனால் வீட்டிலே செஞ்சு ரொம்ப சிம்பிளான இது தான் பாருங்கள். நம்ம போட்டதெல்லாம் சிம்பிளானது தான். வீட்டிலே செய்து சாப்பிட்லாம், பசங்களுக்கும் கொடுக்கலாம். இப்போ மேலே கொஞ்சம் மேங்கோ துண்டுகளை வச்சுக்கலாம். இப்போ இதுக்கு மேலே நட்ஸ் கொஞ்சம் போட்டுக்கலாம். ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். மேங்கோ மில்க் ஷேக் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நல்லா வெயில் நேரத்தில் போட்டு இதை சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் அவங்களுக்கு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதோட அளவெல்லாம் நான் ஐபட்டில் கொடுக்குறேன் நான், பார்த்துக்குங்க. இதே மாதிரி செய்து நீங்களும் சாப்பிடுங்க, உங்கள் பசங்களுக்கும் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் ஷேர் பண்ணுங்கள். அப்படியே மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வணக்கம்.